அந்த காலத்தில் அரசர்களே ஆண்மையை அதிகரிக்க பயன்படுத்த ஒரு அற்புதமான மருத்துவம் தான் இது. வேறு எதுவும் இல்லைங்க, அரச இலை மட்டும்தான். இதுக்கு 3 டம்ளர் அளவுக்கு தண்ணி பாத்திரத்தில் சேர்த்து 5 அரச இலை நல்லா கொழுந்து இலையாக எடுத்திருக்கிறோம். இது அப்படியே கையாலேயே பிச்சு போட்டுக்காங்க. 10 மிளகை இடித்து எடுத்திருக்கிறோம். இதையும் போட்டு நல்லா கொதிக்க வைங்க. அவ்வளவுதாங்க. இது 1 டம்ளர் தண்ணி வர வரைக்கும் கொதிக்க வைங்க. இந்த அரச இலை ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி அற்புதமான நன்மைகளை தரக்கூடியதுங்க. ஆண்களுக்கு ஆண்மைத்தன்மையை ரொம்ப ரொம்ப அதிகரிக்கும். உயிர் அணுக்களின் எண்ணிக்கையை ரொம்ப அதிகப்படுத்தக்கூடியது தான். சர்க்கரை வியாதி பிரச்சனை இருக்குங்க, கண்டிப்பாக இந்த அரச இலை இந்த மாதிரி கொதிக்க வச்சு நீங்கள் சாப்பிடுங்க. இதை நீங்கள் டெய்லியும் சாப்பிட்டு வர்றதுனால உங்களுடைய ரத்தம் சுத்தமாகும். இதனால் உடலில் இருக்கக்கூடிய பல வியாதிகள் குறையும். இதில் மிளகு சேர்க்கறதுனால நம்மளுடைய உடலில் இருக்கக்கூடிய சளிகளையும் வெளியேற்றும். 10 மிளகு இருந்தால் பகைவன் வீட்டிலையும் சாப்பிட்லான்னு சொல்லுவாங்க. இந்த மிளகு 10 சேர்க்கறதுனால நம்மளுடைய உடலில் இருக்கக்கூடிய நஞ்சுக்களை எல்லாத்தையும் வெளியேற்றும். பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த அரச இலை கர்ப்பப்பையில் இருக்கக்கூடிய கிருமிகளை அழிக்கக்கூடியது, கர்ப்பப்பையை சுத்தமாக்கக்கூடியது. டெய்லியும் ஒரே ஒரு அரச இலையை பெண்கள் மென்று சாப்பிட்டு வந்தாங்கன்னா கர்ப்பப்பை சுத்தமாகும். இது நல்லா கொதிச்சிருச்சு பாருங்க. அதுக்கப்புறம் இதை வடிகட்டிக்காங்க. ஒரு டம்ளர் விகிதம் வந்திருக்கு. இதில் சுவைக்கேற்ப நாட்டு சக்கரை கொஞ்சமாக சேர்த்து நீங்கள் சாப்பிடுங்க. இப்படி நீங்கள் டெய்லியும் சாப்பிட்டு வாங்க, அல்லது வாரத்தில் ஒரு 3 நாளைக்காவது கட்டாயம் சாப்பிடுங்க. ரொம்ப ரொம்ப அற்புதமான நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும்.